நாங்க இன்னைக்கு எங்க வெளிக்கிட்டு நிக்கிறோம்னு பாக்குறீங்களா?
எத்தனை மணிக்கு நான் வீட்டை போகிறேன்ன்றது கூட எனக்கு தெரியல.
இது தண்ணியா இல்ல ஃபீடிங் பொட்டிலா? மூணு எடுத்தா வந்து 7 யூரோவா. இந்த பிள்ளை எப்படி வளர்த்துருக்கேன், இந்த பிள்ளை எல்லாம் ஷேர் பண்ணி. ஹலோ, ஹாய், வணக்கம் எல்லாருக்கும்.
வணக்கம் வணக்கம் எல்லோருக்கும்.
நாங்க இன்னைக்கு எங்க வெளிக்கிட்டு நிக்கிறோம்னு பாக்குறீங்களா? நாங்க இன்னைக்கு ஷாப்பிங் போக போறோம். ஷாப்பிங்குக்கு நாங்க வந்து எங்க போறோம், என்னென்ன வாங்குறோம்னு சொல்லி வாங்கோ வீடியோல சொல்றோம்.
குடும்பமே சேர்ந்து என்ன இன்றைக்கு எவ்வளவு செலவழிக்க வைக்குதுன்றதை வாங்க நான் வீடியோக்குள்ளே சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அப்பா அத்தோஷம் சொல்றீங்களா? ஏன் அப்பா காரோட தெரியாதா? உங்களோட அப்பா காரோட தெரியாதா? ஓ என்ன? நாங்க இப்ப வந்து ஷாப்பிங் சென்டருக்கு வந்துட்டோம். நாங்க இப்ப வந்து ஒன்லி சுபா ஷாப்பிங் மால்ல தான் இருக்கிறோம். என்னத்துக்கு வந்திருக்கிறோம்னு சொல்லி சொன்னா, எங்க ரெண்டு ஃப்ரெண்டுக்கு வந்து பர்த்டே. ஸோ அவங்களுக்கு வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுக்க மட்டும் தான் வந்திருக்கிறோம். முதல்ல வந்து நாங்கள் சிஎன்ஏக்கு போக போகிறோம், அப்புறம் வந்து செலியோக்கு போக போகிறோம். அது முடிச்சுட்டு டைம் இருந்தால் நாங்கள் ப்ரீமார்க் பக்கமும் போக போகிறோம். தூரிகா வந்து ரக்கி விட சொல்லி அழுது கொண்டிருக்கிறா. ஆனால் ரக்கி விட்டா நாங்கள் உடுப்பு எடுக்க முடியாது. அதனால அவ ரக்காம நாங்கள் கொஞ்சம் பார்த்துட்டு அப்புறமா ரக்கி விடுவோம்.
மனைவிமாரோட ஷாப்பிங் வந்தாலே பிரச்சனை தான். அவங்க தங்களோட பாட்டில் போய் கொண்டே இருப்பாங்க, நாங்கள் தான் அவங்கள தேடிக்கொண்டே இருக்கணும். எங்கே அது போச்சுன்னு தெரியல. பாப்போம் என்ன நடக்குது இன்றைக்கி, எத்தனை மணிக்கு நான் வீட்டை போகிறேன்ன்றது கூட எனக்கு தெரியல.
தாயும் பிள்ளையும் அங்கே ஏதோ செய்யினேன் கண்டுபிடிச்சிட்டேன். நாங்கள் எங்கே நிற்கணுன்றதை கண்டுபிடிச்சிட்டேன்னு பார்ப்போம் என்ன செய்யினேன். உடுப்பு தான், வேறு என்ன, உடுப்பைத்தான் தேடிக்கொண்டிருக்கினேன். பிள்ளை கூடி பாவம் களைச்சி போட்டுது. தாய் தண்ட தேடுதல் வேட்டையை விட்றா இல்லை, தேடிக்கொண்டே இருக்கிறா. சூரிக்கா உடுப்பு பார்க்குறீங்களோ? துருவாதித்தன் என்ன செய்கிறீர்கள்? என்ன செய்கிறீர்கள்? போன் பார்க்குறீங்களோ? ஆ, போன் பார்க்குறீங்களோ? பாருங்க பாருங்க. ஒன்று ஆ ஆள் இப்போ தான் ஜோக்கெட் சாப்பிட்டு வந்தவர், இன்னும் வாயில் அப்படியே இருக்குது. ஓ காய் சொல்லுங்க. ஆ ஒரு மாதிரி ஹெச்எம்ல வந்து தான் ஷாப்பிங் முடிஞ்சிருக்கு. அங்கே மேடம் வந்து அந்த ஒரு பேக் ஹெச்எம்ல தான் வாங்கியிருக்கிறார். அந்த ஒரு பேக்கும் மற்றது தூரிகாவை பாருங்க, ஒரு மஞ்சள் தொப்பி ஒன்று தான் வேணுமென்று அடம் பிடிச்சி கொண்டு. நார்மலாக இந்த தொப்பி வந்து நாங்கள் வெளியில் வாங்குறேன்டா ஒரு 2 யூரோக்குள்ளே வாங்கிடலாம். ஆனால் இங்கே வந்து 12 யூரோ போட்டிருக்குது. அந்த தொப்பி தான் எனக்கு வேணும். அதோட இவாக்கு தொப்பி வந்து ஏராளமான தொப்பி வந்து வீட்டில் இருக்குது. அந்த தொப்பியும் வேணாம்னு சொல்லி இந்த மஞ்சள் தொப்பி தான் வேணும்.
நீங்க போட்டு காட்டுங்க, போட்டு காட்டுங்க, வீடியோ போட்டு காட்டுங்க.
ஆனால் அதுவும் போடவும் மாட்டாவாம், அதை வச்சு பாதுகாத்து கொண்டே இருக்கணுமா.
தூரிக்கா போட்டு காட்டுங்க. ஆமா போட்டு வரு.
எங்கள் பாப்பம் தூரிக்கா
நீங்க போட மாட்டீங்களா?
அழுது குளறி இப்போ ஒரு மாதிரி சாதிச்சிட்டா. பெண்கள் என்றாலே ஷாப்பிங்கில் சாதனை செய்வின.
தூரிக்கா வடிவா போடுங்க.
அந்த வகையில் இந்த பிள்ளையும் என்ன சளைச்சது இல்லை தானே. ஓகே.
ஷாப்பிங் செய்கிறேன்னு சொல்லி வந்து ரொம்ப களைச்சி போயிட்டேன். இந்த ரெண்டு பிள்ளைகளோட ஷாப்பிங் செய்யவே முடியாது. நாங்கள் வந்து அந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு பர்த்டேன்னு சொல்லித்தானே ட்ரெஸ் எடுக்க வந்தோம். நாங்கள் கடைசியில் அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் எடுத்தது. எனக்கு செய்யலாம்னு சொல்லி சொன்னால் இந்த பிள்ளைகளோட விடுதிகள் இல்லை. அவங்களோட அப்பாவுக்கு வந்து நல்லது செய்கிறாங்க.
ஐயா ஐயா ஐயா, நல்லது செய்கிறாங்களா? துருவா வச்சு கொண்டு நாம் பட்ட பாடு எல்லாத்தையும் தூக்கி கொண்டு போய் தூக்கி கொண்டு அதுலேயே விளையாடு இதில் விளையாடுன்னு சொல்லி அழுது குளறி ஒரு மாதிரி நாங்கள் முடிச்சிட்டோம். ஷாப்பிங் ஒரு மாதிரி முடிச்சிட்டோம்.
எனக்கு வந்து ரொம்ப டயர்டாக இருக்குது. அது தண்ணி விடாக்கிற மாதிரி இருக்குது. நான் வந்து கஃபே ஒன்று குடிக்க போகிறேன்.
நார்மலாக ஆண்கள் எல்லாம் மனைவி மேலால தான் ஷாப்பிங்கில் பாதிக்கப்படுவாங்க. நான் பிள்ளைகளால் பாதிக்கப்பட்டுட்டேன் இன்றைக்கு.
ஓகே.
இதுல ஃபார்மசி இருக்குது. ஸோ நாங்க வந்து எங்களோட பிள்ளைகளுக்கு கிரீம் எல்லாம் முடிஞ்சது, அதையும் வாங்கிட்டு போவோம்.
இன்றைக்கு தூரியா ஐஸ்கிரீம் வர கேட்டிருக்குது. பார்ப்போம். அம்மா வேறு கொடுக்க வேணாம்னு நினைக்கிறா, நான் கொடுப்பேன்னு நினைக்கிறேன்னு பார்ப்போம்.
இதுதான் வந்து இந்த முஸ்தலா மாட்டில் நாங்கள் இவங்களுக்கு பாவிக்கிற சோப். ஸோ இது ஒன்று வாங்குறேன். இது வந்து குளோரன் மாட்டில். இதுதான் வந்து நாங்கள் தூரிக்காக்கும் துருவுக்கும் பாவிக்கிற க்ரீம். பாடி ஃபேஸ் எல்லாத்துக்கும் ஒன்று தான், ரெண்டு பேருக்குமே ஒன்று தான் பாவிக்கிறது. இது வந்து அவங்களோட சோப். இந்த ரெண்டும் தான் இதுக்கு முடிஞ்சுது. இது ரெண்டும் வாங்குறதுக்கு தான் நான் வந்தேன். நான். அதோட வந்து துருவுக்கு ஃபீடிங் பாட்டில் ஒன்று பார்ப்போம். அவரை பாவிக்கிற மார்க்கில் இருக்காண்டு. முதல் தரம் வந்தது, அது வந்து வேறு மார்க்கில் ஒன்று மாறி வாங்கிட்டோம். மாமலை தான் அவர் வந்து நார்மலாக கொடுத்து பழகினது. அப்புறம் நாங்கள் வாங்கிக்க வந்து இந்த இதில் வந்து நாங்கள் இன்னொரு நட்ஸ் அதில் வாங்கினாங்க. அது வந்து அவருக்கு பிடிக்கல, குடிக்கிறார் இல்லை. அப்போ வந்து மம்மாக்கில் நம்பர் 3 வந்திருக்கான்னு பார்ப்போம். கிடந்தா அதையும் எடுத்துட்டு போவோம். தூரிக்காக்கு தண்ணி பாட்டில் வாங்குவோமா இப்படி? இதில் வந்து அவர்கிட்ட எல்லாமே இருக்குது. இதில் இந்த 0+ மந்தில் வந்து இப்படி ரெண்டும் இருக்குது. அப்படி எல்லாமே இருக்குது. பாய்ஸுக்கான கலர் கலெக்ஷன். இது வந்து 2+ மந்த் இதுவும் வந்து வச்சிருக்கிறாரு. இதுவும் வச்சிருக்கிறாரு. இந்த கலர் கூட வந்து ஒரு கவரைக்கு இது வந்து பொம்பளை பிள்ளைகளுக்கான கலர்னு நினைக்கிறேன். பட் இதுவும் வச்சிருக்கிறாரு. இப்போ அவர்கிட்ட இல்லாதது இதுதான். 6+ல ஒயிட்டும் பிங்கும் தான் இருக்குது. ஸோ நான் வந்து இந்த ஒயிட் எடுத்துக்கிறேன். தூரிக்காக்கு ஒரு தண்ணி பாட்டிலும் வாங்குவோம். இது தண்ணியா இல்லை ஃபீடிங் பாட்டிலா? கீழே வந்து இது
புது ஃபீடிங் பாட்டில். ரெண்டாவது பிள்ளையும் பெத்தாச்சு வளர்த்தாச்சு, ஆனால் இன்னும் தெரியல.
இது வந்து தண்ணி பொட்டலும் சேர்ந்த மாதிரி இருக்குது. இது வந்து வெட் டிஷ்யூ. நார்மலாக வந்து நாங்கள் 3 போட்டது 10 யூரோ எடுக்கிறாங்க. இப்போ வந்து ப்ரொமோ ஸ்பெஷல் போட்டிருக்கிறாங்க. 3 எடுத்தால் வந்து 7 யூரோவாம், 6 யூரோ 99 சென்டிமா. ஸோ நாங்கள் இதுலேயும் எடுத்து கொண்டு போக போகிறோம். நீங்களும் உங்களோட கிட்ட இருந்தால் வந்து எடுங்கோ. ப்ரொமோ போட்டிருக்குது. நார்மலாக வந்து 3 போட்டது 10 யூரோ, 10 யூரோ தான் நினைக்கிறேன். இப்போ வந்து 7 யூரோ போட்டு.
இங்கே வெளிநாட்டு வாழ்க்கை புறமோ நம்பி தான் இருக்குது. என் செல்ல மகள் அந்த விளையாட்டு விளையாடணும்னு நிற்கிறா. அதுதான் நாங்கள் இதாக வச்சு விளையாட போகிறோம்.
பைக் எடுப்பீங்களா? பைக். ஏ இந்தாங்க, தொப்பி தான்.
வந்து இதுல ராட்டினம் விளையாட போறா.
ஏய், அக்காச்சி பைக் ஓடுது. ஏய், அம்மாக்கு பைக் சொல்லுங்க. Hi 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 hi. இப்போ தாய், மகன், மகள் ரெண்டு பேரும் போயின.
ஐஸ்கிரீம் என்னன்னு குடிக்கிறது? ஒப்பா ஒப்பா ஒப்பான்னு குடிக்கிறது. அம்மா வருவா, அம்மா வருவா, அம்மா வருவா. ஓகே, அம்மா வருவா. அக்காச்சி ஐஸ்கிரீமுக்கு வெயிட் பண்ணி கொண்டே இருக்கிறா. விழி மேலே விழி வச்சு பார்த்து கொண்டே இருக்கிறா. எங்கேடா இன்னும் ஐஸ்கிரீமை காணையில, அம்மா வாங்க போன அவ காணையில காணையில என்று தேடிக்கொண்டிருக்கிறா. ஐஸ்கிரீம் வேணுமோ அக்காச்சிக்கு? ஓகே ஓகே, குடிப்போம். ஓ குடிப்போம் குடிப்போம்.
விக்காத வேலை.
ஆ. நான் கடைக்குள்ள ஐஸ்கிரீம் வாங்குறோம்னு சொல்லி போட்டு சூர்யாவுக்கு பூல் வாங்க போயிட்டேன். அது சூர்யா இந்த தலைமையுடைய கட்டுறதுக்கு ஏற்ற சாமானெல்லாம் ஒரு மாதிரி அவியில கதவை திறந்து ஒரு மாதிரி வாங்கிட்டு வந்துட்டா. ஓகே, புள்ள ஐஸ்கிரீமுக்கு வெயிட் பண்ணி கொண்டு இருக்கு.
என்ன ஃப்ளேவர்?
எனக்கு வேணி.
தூரிகாவுக்கு என்ன வேணும்?
சூர்யாவுக்கு என்ன வேணும்? எந்த தூரியா ஓடி வர ஐஸ்கிரீமுக்கு.
தூரிகா.
ஏ அக்காச்சி ஐஸ்கிரீம் என்னன்னு குடிக்கிறது?
விழுக்காம குடிக்க வேணும். வாங்க.
இந்த புள்ள இது ரெண்டாவது தடவையா குடிக்குது. இப்போ ஒரு 6 மாதத்துக்கு முதல் ஒரு ஐஸ்கிரீம் குடிச்சவா, அதுக்கு பிறகு இப்போ ரெண்டாவது தடவையா குடிக்கிறா.
வாங்க, 6 இல்ல, ஒரு 3 மாசத்துக்கு முதல். வாங்க வாங்க.
எப்படி இருக்குது தூரிக்கு ஐஸ்கிரீம்? ஐஸ்கிரீம் எப்படி இருக்குது? யமே.
தூரிகா அம்மாக்கு மெஸ்ஸி அம்மாக்கு இங்கே இருக்குது. பாத்தீங்களா இந்த பிள்ளை எப்படி வளர்த்துருக்கேன்? இந்த பிள்ளை எல்லாம் ஷேர் பண்ணிக்குமே. பிள்ளை அம்மாக்கு தெரியும்.
அம்மா மட்டும்தான், தாய் மட்டும்தான் கொடுக்க மாட்டா, மற்றபடி புள்ள கொடுத்து சாப்பிடுவா அப்பா மாதிரி.
மெஸ்ஸி. இப்போ வந்து நாங்கள் எல்லா ஷாப்பிங்கும் முடிச்சிட்டோம். இந்த நாளே வந்து இந்த ஷாப்பிங்கோட போயிட்டுது. ஷாப்பிங் பண்ணினதை விட இந்த ரெண்டு பிள்ளைகளையும் பராமரிச்சதோட போயிட்டுன்னு தான் சொல்லணும்.
உண்மையிலேயே நான் ரொம்ப ரொம்ப கழிச்சு போட்டு ரெண்டு பிள்ளையும் என்னட்ட விட்டுட்டு இவா ஷாப்பிங் அலைஞ்சு போயிட்டு வந்துருவா.
நான் கொஞ்ச நேரம் தான் இவர் ரெண்டு பேரையும் பார்த்தவர், மற்றபடி நானும் தான் பார்த்தேன். நானுமே ரொம்ப களைச்சிட்டேன், பிள்ளைகளும் களைச்சிட்டாங்க. இனி போய் அவங்ககிட்ட சாப்பாடெல்லாம் பார்க்கணும். நாங்கள் வெளியில் போக போகிறோம்.
இன்னும் எங்களோட மேடம் வந்து ஐஸ்கிரீம் குடிக்க முடியல.
ஓகே ஓகே, thank you. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய் பாய்.
Bye bye.